காணப்படாதவைகளாகிய தேவனுடைய நித்திய வல்லமை, தெய்வத்துவம் இவைகள் எல்லாம் வந்து சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிகளால நமக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஆனா தேவனை அறிகிற அறிவை வந்து ஏற்றுக்கொள்ள அவங்களுக்கு மனம் இல்லாம போயிடுச்சு. இதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா, அவங்களுடைய இருதயங்கள் எல்லாம் இருளடைஞ்சு போச்சு. தேவன் அவர்களை பொல்லாத சிந்தனைகளுக்கு அவர்களை என்ன பண்ணார்? ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இதோட விளைவு என்னன்னு பாருங்க. 24ஆம் வசனம் பாருங்களேன். தேவனற்ற ஒரு வாழ்க்கை எப்படி போச்சு பாருங்க. 24ஆம் வசனம் வேதம் சொல்லுகிறது, இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே, இச்சை என்பது ஒரு விதமான அன்பு, ஒரு விதமான ஆசை, அதான் இச்சைன்றது. இச்சைன்றது ஒருவனை நெருக்கிற ஒரு விதமான ஒரு பாசம், ஒரு ஆசை, ஒரு அன்பு. அந்த இச்சை என்ன பண்ணுது பாருங்க. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, 24ஆம் வசனம் போடுங்க. அந்த வசனம், தங்கள் இருதயத்தில் உள்ள, இது தேவ அன்பு இல்ல, தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே ஒருவர் மேல் ஒருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு என்ன செய்தார்? ஒப்பு கொடுத்தார். சரீரங்களை அவமானப்படுத்துறதுக்கு ஒப்பு கொடுத்தாராம். எப்படி அவமானப்படுத்தினாங்கன்னா, நீங்க தயவுசெய்து 26ஆம் வசனம் பாருங்க. 26, அதே அதிகாரம் 26ஆம் வசனம். இது நிமித்தம் தேவன் அவர்களை இழிவான இச்சைகளுக்கு ஒப்பு கொடுத்தார். அதை விட்டாராம். நீ தேவ அன்பினால் நிரப்பப்பட மாட்டேன், அவரோட வசனத்தை கேட்க மாட்டேன், அவரை ஆராதிக்க மாட்டேன், அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னதுனால, சரி உன் இருதயத்தின் இச்சைக்கே நான் விட்டு கொடுக்குறேன் போ அப்படின்னு விட்டார். அதோட விளைவு என்னன்னு கேட்டா, அந்தப்படியே அவர்களுடைய பெண்கள் சுபாவ அனுபோகத்தை சுபாவத்திற்கு விரோதமான அனுபவமாக மாற்றினார்கள். 27ஆம் வசனம். அதே போல ஆண்களும் பெண்களை சுபாவப்படி அனுபவிக்காமல் ஒருவர் மேல் ஒருவர் விரக தாபத்தினாலே பொங்கி ஆணோடே ஆண் அவலட்சணமானதை நடப்பிக்க தங்களை தப்பிதத்திற்கு தகுதியான பலனை தங்கள் சரீரத்திலையும் பெற்றுக்கொண்டாங்க. இதுல பாத்தீங்களா, லவ்னு சொல்றாங்க இல்லையா? எங்க ஆண்டவர் சொல்றாரு, தேவ அன்பினால் உன் உள்ள நிரப்பப்பட்டா நீ பரிசுத்தமா இருப்ப. தேவ அன்பு இல்லாம உன் சுய இச்சைக்கும் உன் சுய அன்புக்கும் உன்னுடைய சுய ஆசைக்கும் உலக ஆசைக்கும் இடம் கொடுத்தா எவ்வளவு கேவலமா ஒரு மனுஷன் தான் சரீரத்தை பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்துவானா. ஆனா அதுக்கு என்ன பேர் வைப்பான்னா அன்புன்னு வைப்பான்.